ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருளை பெற நீ இன்று செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தமிழ் கடவுள் முருகனின் திருவிழாக்களில் மிகவும் முக்கியமானது தைப்பூசம். ஆறுமுகனுக்கு 4 நட்சத்திரங்கள் உகந்தது. உலகம் தோன்றிய நாள், ஈசன் உமாதேவியுடன் ஆனந்தம் நடனமாடி தரிசனமளித்த நாள் தைப்பூச திருநாள். மறக்காமல் தடைப்பட்டு வரும் திருமண பேச்சை தொடங்க பூசம் நாளே சிறந்தது என்பதால் உடனே தொடங்கி முருகனின் அருளால் திருமண பாக்கியம் பெறுங்கள். முருகனும் தைப்பூசமும். தமிழ் கடவுள் முருகனின் திருவிழாக்களில் மிகவும் முக்கியமானது தைப்பூசம். தைப்பூசத்தின் மறுநாள் பெரும்பாலுமே பௌர்ணமியாக இருக்கும். 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இதனை புஷ்ய நட்சத்திரம் என்பார்கள். இது சனியின் நட்சத்திரம். ஆனால் இதன் அதிதேவதையாக குரு பகவான் வருகின்றார். இதன் காரணமாக அறிவு, தெளிவு, ஞானம் தரும் நாளாகவும் தொட்டது எல்லாம் துலங்கும் நாளாக தைப்பூச திருநாள் அமைகிறது. இந்த பூசத்தின் சிறப்புகள் என்ன தெரியுமா? எந்த காரியமும் பூசத்தில் செய்தால் அல்லது தொடங்கினால் நிச்சயம் பூர்த்தியாகும் என்பார்கள். அதனால் திருமண தடை உள்ளவர்கள் பூச நட்சத்திரத்தில் திருமண பேச்சை தொடங்கினால் விரைவில் திருமணமாகும் என்பதும் ஐதீகம். பள்ளியில் சேர்க்காத சிறு குழந்தைகளுக்கு இந்த நாளில் வீட்டிலேயே கல்வியை தொடங்க அந்த குழந்தை முருகனைப் போல அறிவார்ந்த குழந்தையாக இருக்கும். உத்தராயண காலத்தின் தொடக்க மாதமான தை மாதம் பார்க்கப்படுகிறது அல்லவா? அதாவது தேவர்களின் பகல் பொழுது தொடங்குவதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. சூரியனை நாராயணன் என சொன்னாலும் ஜோதிடத்தில் அவர் சிவனின் அம்சம், சந்திரன் சக்தியின் அம்சம். பௌர்ணமி என்பது சூரியன், சந்திரன் ஒரே நேர்கோட்டில் நிற்பதுதான். மகரம் என்னும் புண்ணிய ராசியில் சூரியனும் தன் சொந்த வீட்டில் சந்திரனும் நிற்க தைப்பூச திருநாள் அமைந்திருக்கிறது. மகாவிஷ்ணு தன் மார்பில் மகாலட்சுமியை வைத்திருக்கின்றார். சிவபெருமானோ தன் உடலின் ஒரு பாகத்தை உமையாளுக்கு கொடுத்திருக்கிறார். பிரம்மா தன் மனைவியான சரஸ்வதியை நாக்கிலே வைத்திருக்கின்றார். murugan தன்னை வணங்கும் பக்தர்களை தன் மனதில் வைத்திருக்கின்றார் என்பது புராணங்கள் சொல்கிறது. murugan சோதித்து பார்ப்பார் என சொல்லப்பட்டாலும் அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர். உலகம் தோன்றிய நாள் முதல் ஆண்டி கோலத்தில் நிற்கும் முருகனுக்கு அன்னை பார்வதி தேவி வேல் வாங்கிய நன்னாள்தான் தைப்பூச திருநாள். உலகம் தோன்றிய நாள் எனவும் ஈசன் உமாதேவியுடன் ஆனந்தம் நடனமாடிய திருநாள் எனவும் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு தைப்பூச நாளில் ஆலயம் சென்று வழிபட்டால் போதும். காவடி எடுத்தல், அலகு குத்துதல் உள்ளிட்ட வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றிவிடுங்கள். தீராத நோய் ஏற்பட்டு அவதிப்படுவோர் முருகனுக்கு பால் காவடி எடுக்க நோய் தீரும்.
பால் காவடி என்பது பால் குடம் என்பதும் இரண்டுமே ஒன்றுதான். மறக்காமல் தடைப்பட்டு வரும் திருமண பேச்சு தொடங்க பூசம் நாளே சிறந்தது என்பதால் உடனே தொடங்கி முருகனின் அருளால் திருமண பாக்கியம் பெறுங்கள். அந்த சண்முகனை உங்களுக்கு குழந்தையாக வருவார். அந்த சுவாமிநாதனை உங்கள் வீட்டில் குழந்தையாக விளையாடுவார்.